ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சிஎம்மா பேசுகிறேன். காந்தரோடு ஒரு பயணம். இன்றைக்கி வந்து நம்மளுடைய விவேகானந்தர் யாருக்கு லெட்டர் எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? ஸ்ரீ பிரமத தாச மித்ரர் அப்படிங்கிறவருக்கு காஜிப்பூர்லேருந்து 1890வது வருடம் மார்ச் மாதம் 3ஆம் தேதி இந்த கடிதத்தை எழுதியிருக்காரு. என்ன எழுதியிருக்காருன்னு பார்க்கலாமா? வணக்கத்திற்குரிய ஐயா, உங்கள் கடிதம் இப்போதுதான் வந்து சேர்ந்தது. கடுமையான வேதாந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டிருந்தாலும் நான் மிகவும் மென்மையானவன் என்பது உங்களுக்கு தெரியாது. மனமே, நீ உன்னுள்ளேயே இரு, யாருடைய வாசலையும் நாடாதே, உன் இதயத்தில் தேடு, விரும்புவதை இருந்த இடத்திலிருந்தே பெறுவாய். பெரும் செல்வமான பரிசமணி அங்கே உள்ளது. அதாவது பரிசமணி அப்படின்னாக்கா தொட்டதையெல்லாம் பொன்னாக்கவல்ல ஒரு பொருளாம். எதை வேண்டினாலும் தரவல்லது அது. மணிகளுக்கெல்லாம் மணியாகிய இறைவனின் வாசலாகிய அங்கே இத்தகைய எத்தனையோ மணிகள் இறைந்து கிடக்கின்றன. எனவே ஸ்ரீ ராமகிருஷ்ணருக்கு இணையானவர் யாரும் இல்லை என்பதே எனது இப்போதைய முடிவு. இதுவரை காணாத பூரண நிலை, அபூர்வமான அந்த இரக்கம், கட்டுண்டு உழல்கின்ற உயிர்களிடம் அவர் காட்டிய கருணை, இவை உலகில் வேறு எங்கும் இல்லை. ஒன்று, அவரே சொல்வது போல் அவர் அவதார புருஷராக இருக்க வேண்டும். அல்லது வேதாந்த சாஸ்திரம் யாரை எப்போதும் பூரணமானவர் என்றும் முக்தராக இருந்தும் மனிதகுல நன்மைக்காக உடல் தரிப்பவர் என்றும் குறிப்பிடுகிறதோ அவராகவே இருக்க வேண்டும். இது எனது உறுதியான நம்பிக்கை. இத்தகைய மகானை வழிபடுவதை தான் பதஞ்சலி யோக சூத்திரம் மகான்களை வழிபடுவதாலும் நிறைநிலையை அடையலாம் என்று கூறுகிறது. ஸ்ரீ ராமகிருஷ்ணர் தமது வாழ்நாளில் ஒருபோதும் எனது வேண்டுகோள் எதையும் மறுத்ததில்லை. லட்சக்கணக்கான எனது குற்றங்களை மன்னித்திருக்கிறார். இவ்வளவு அன்பை என் தாய் தந்தையரும் கூட என்னிடம் வைத்ததில்லை. இதில் கவியின் கற்பனை எதுவும் இல்லை, மிகைப்பட கூறுவதும் இல்லை. இது முற்றிலும் உண்மை. இதை அவரது சீடர்கள் மட்டுமே அறிய முடியும். எனது கஷ்டகாலத்தில் ஆசைகள் என்னை அலைக்கழித்த வேளையில் இறைவா என்னை காப்பாற்று என்று கதறி அழுதேன். யாருமே விடை தரவில்லை. ஆனால் இந்த அற்புத மகான் அல்லது அவதார புருஷர் அல்லது அவர் யாராகவும் ஆகட்டும், பிறரது உள்ளத்தை ஊடுருவி அறியும் தமது ஆற்றலால் எனது எல்லா வேதனைகளையும் அறிந்தார். என்னை தம்மிடம் அழைத்து வற்புறுத்தி எனது வேதனை முழுவதையும் போக்கினார். ஆன்மா அழிவற்றதனால் இப்போதும் அவர் இருப்பது உண்மையானால் அவரிடம் மீண்டும் மீண்டும் பிரார்த்திக்கிறேன். எல்லையற்ற கருணை கடலே, எனக்கு ஒரே புகலிடமான பகவான் ராமகிருஷ்ணரே, உத்தம மனிதரும் எனது சிறந்த நண்பருமான இவரது விருப்பங்கள் அனைத்தையும் தயவு செய்து நிறைவேற்றுவீராக. காரணம் தேடாமல் கருணை பொங்கும் கடலாக இந்த உலகில் நான் அவர் ஒருவரையே கண்டேன். அவர் உங்களுக்கு எல்லா மங்களத்தையும் நல்குவாராக. சாந்தி சாந்தி சாந்தி. தங்கள் நரேந்திரன். பின் குறிப்பு: பதில் கடிதம் எழுதவும் நரேந்திரன் அப்படின்னு எழுதியிருக்காரு. நாளைக்கு வந்து அவருக்கே தான் இன்னொரு லெட்டர் எழுதியிருக்காரு. என்ன எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லி நாளைக்கு பார்க்கலாமா? நாளைக்கு வந்து கடிதம் கொஞ்சம் பெருசாக இருக்கும். அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துடலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.